ஒரே ஒரு காரியம், குடும்ப சம்பந்தமான ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல என்ன பேசுகிறார்? குடும்ப உறவை குறித்து வேதம் சொல்லி ஒன்று இருக்க, சபையில என்ன சொல்றாங்க? விவாகரத்துக்கு அனுமதி கொடுக்கறாங்க. மோசே இந்த தவறை பண்ணிடுறாரு. பத்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர்ட்ட வந்து கேட்கிறாங்க, என்ன முகாந்திரத்தினால் விவாகரத்து பண்ணலாம், எப்படி விவாகரத்து பண்ணலாம்னு கேட்டா, நீங்க லாயர்கிட்ட போனா என்ன சொல்லுவான்? நீங்க குடும்ப கோர்ட்டுக்கு போயிருக்கீங்களா? லாயர் எழுதுனதை உங்க கண்ணில் கூட காட்ட மாட்டான். மனைவிட்ட என்ன கேட்கிறான்? ரொக்கம் கேட்டான், கார் வாங்கிட்டு வர சொன்னா, அடிக்கிறான், பிடிக்கிறான். ஒரு நாள் அந்த ஆள் அடிச்சிருக்க மாட்டான். லாயர் என்ன சொல்றார்? விவாகரத்து வேணும்னு அப்படி எழுதுனாதான் கணம் கோர்ட்டார் அவர்கள். தப்பு தப்பா எழுதி வைப்பான். அதுலயும் கிறிஸ்டியன் லாயர் தான் எழுதுவாரு. என்னங்க இல்லாததுல எழுதுறீங்க, இப்படி சொன்னாதாங்க நடக்கும், இல்லைன்னா விவாகரத்து ஏழு வருஷம் பத்து வருஷம் ஆகுங்க. உங்க பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணும்ல, ஆசை காட்டி கூட்டிட்டு வந்துட்டாரு. இது நினைச்சபடி ஸ்பேர் பார்ட்டை மாத்துறதுக்கு என்ன? ஏன்னா ஓல்வோ காரா, இந்த டயர் சரியில்லை கழட்டி போடு, என்ன ஃபயர் ஸ்டோன் டயரை மாத்து, எம்ஆர்எஃப் டயரை மாத்துன்னு இருக்கு. ஸ்டெப்னி எல்லாம் மாத்த முடியாதுங்க. வாழ்விலும் கல்யாணத்துக்கு போயிருந்தீங்களா? நீங்க உங்க கல்யாணத்துக்கு போயிருந்தீங்களா? மயக்கத்திலே இருந்தீங்களா? சொன்னீங்களா? வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும். சுகம் என்ன கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்க. முதல்ல அப்படி இல்லை, துக்கத்திலும் மரண பரியந்தம், மரணம் பிரிக்கு வரைக்கும் பிறர் முகம் பாராம உனக்கே மனைவியாயிருப்பேன், உனக்கு நான் கீழ்ப்படிந்திருப்பேன். பம்பாயில ஒரு கல்யாணத்துக்கு போனேன். பொண்ணுக்கு வாசிக்க வேண்டியது மாப்பிள்ளைக்கு வாசித்தாரு, மாப்பிள்ளைக்கு ஒரே சிரிப்பு, போதகர் தூங்கிட்டாரு. திருமணம் விளையாட்டு இல்லை, உடன்படிக்கை. அது தடுக்கி விழுந்ததற்கெல்லாம் ஹில்லல் ஷிமா அப்படின்னு ரெண்டு தாற்பயங்கள் இருந்தது அந்த காலத்துல. அதுல ஒரு தாற்பயம் சொல்லிச்சா, மனைவி ஏதாவது விபச்சாரம் பண்ணிட்டான்னா தள்ளி விடலாம் அப்படின்னு கொஞ்சம் கண்டிப்பா இருந்ததான். அடுத்த சிந்தனையாளன் சொன்னானா, அடுத்த ரபாய் என்ன சொன்னானா, தோசை சுடும்போது கரிஞ்சி போச்சுன்னா விவாகரத்து பண்ணலான்ட்டானா. உங்களை பார்த்து கேட்கிறேன், இவங்களை பார்த்து கேட்டா தெரியும், உங்க மனைவி எப்பவும் கரியாத தோசை சுட்டிருக்காங்களா?
ஒரு சின்ன குழந்தை பிறந்திருக்கும், பாலுக்கு அழுகும். அந்த அம்மா என்ன செய்யும்? பிள்ளையை தூக்க ஓடும். அதுக்குள்ள அது என்ன செய்யும்? தோசையும் தோசை சட்டியும் ஒரே நேரத்தில் வந்துவிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நல்லா உளியை போட்டு இடிக்கணும். அவ்வளவுதான், நீங்க முடிஞ்சது தோசை. அப்புறம் இட்லி ஊற்றணும். நல்லா சிரிக்கிறீங்க, ஒன்றும் தப்பு இல்லைம்மா. தோசை சுடும்போது கருகி போனா தப்பே இல்லை. தடுக்கி விழுந்ததுக்கெல்லாம் தலாக் சொல்லலாம் என்று இஸ்லாம் சொல்வது போல உங்களுடைய மன மேட்டிமை நிமித்தம், உங்களுடைய பிடிவாதத்தின் நிமித்தம் அப்படி சொன்னானே, ஆதியில் அப்படி இருக்க இல்லையே. தேவன் இணைத்தவர்களை சொல்லுங்க. மசூதியில சொல்றது இல்ல, திருப்பதியில யாரும் இந்த வார்த்தையை சொல்றது இல்ல, பீடத்தண்டையில சொல்லுவாங்க. The climax of marriage ceremony நான் ரொம்ப ரசிக்கிறது. ரெண்டு பேர் கையையும் சேர்த்து வச்சு பாஸ்டருடைய ஸ்டோலை சுத்தி அது மேல கையை வச்சு ஆண்டவருடைய சாட்சியாக இந்த நாட்டு சட்டப்படி இவர்கள் இன்று முதல் கணவனும் மனைவியுமாக இருக்கிறார்கள் என்று பிரகடனப்படுத்துகிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு? தேவன் இணைத்தவர்களை மனிதன். அப்ப பிரிக்கிறவங்களை என்ன பண்ணணும்? அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறது அபூர்வங்க. பிரிக்கிறதுல ரொம்ப தீர்மானமா இருக்கிறது யாரு? அவங்கள சேர்த்து வச்சவங்க. ஒரு இடத்துல சொல்றாரு, இடையூறாக இருக்கிறவனுடைய கழுத்தில் இயந்திர கல்லை கட்டி, அதே வசனத்தை இவங்களுக்கு செய்யணும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். கெட்டுறதை கெட்டுற, எதிர்நீச்சல் போட முடியாத பெரிய கல்லா பார்த்து கட்டியா ராதாபுரம் கடல்ல போய் போட்டினா வெளியே கூட என்ன செய்ய முடியாது, அவன் வர முடியாது. கேக்குறீங்களா? காரசாரமா பேசினாரு. ஆண்டவர் பேசுவாரா? ரொம்ப பேசுவாரு. சேர்ந்து வாழ்வதை பற்றி சபையில் பேசணுமே தவிர பிரிந்து போவதை பற்றி பேசக்கூடாது. எந்த வீட்டுக்கும் பிரிந்து போறதுக்கு ஆலோசனை சொல்லிடாதீங்க. கேக்குறீங்களா? நாளைக்கு உங்க வீட்டுல அது நடந்துரும். ஏன்னா வேதம் சொல்கிறது, தேவன் இணைத்தவர்களை மனிதன் ஒரு காலம் பிரிக்காதிருக்க கடவன். அது கட்டளை, ராஜ கட்டளை. ராஜ கட்டளை மீறக்கூடாது. மீறினால் தேவ துரோகம். கடைசியா ஒண்ணு மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா சொல்லணும். பதினோராம் அதிகாரத்துக்கு வாங்க. அதுக்கு முன்னால் என்ன சொல்றாரு? தாழ்மையை பற்றி பேசுகிறார். அதை பற்றி நான் ரொம்ப பேச விரும்பல. பதினோராம் அதிகாரத்துக்கு வாங்க. தேவாலயத்தை சுத்திகரிக்க வருகிறார். தேவாலயம் என்பது அவருடைய வீடு. அதுல சொல்லப்பட்டிருக்கு. பதினேழாம் வசனத்தை பாருங்கள். அவ்வளவுதான், என்னுடைய வீடு, this is my house, என் சபையை கட்டுவேன். சபை யாருக்கு சொத்து? யாருக்கு? கமிட்டிக்கா? டயசிஸ்கா? சின்னாடுக்கா? யாருக்கும் கிடையாது. யாருக்கு சொந்தம்? காணிக்க போட்டீங்க உண்மைதான், லேண்ட் வாங்குனீங்க எல்லாம் உண்மைதானே. யாருக்கு சொந்தம்? ஒருத்தர் கூட தேவனுடைய சபையை உரிமை கொண்டாட முடியாது. அதனாலதான் கல்லு வைக்கும் போது ஜாக்கிரதையா இருக்கணும்னு நான் சொல்லுவேன். தேவனுடைய மகிமை மனிதன் களவாடக்கூடாது. தேவனுடைய சபை என்னுடைய ஜெப வீடு. இந்த ஜெப வீட்டை வெளியிலிருந்து வந்து மக்கள் கள்ளர் குகை ஆக்குனாங்களா? உள்ளுக்குள்ள இருந்தவங்க கள்ளர் குகை ஆக்குனாங்களா?
நல்ல ஞாபகத்தை வச்சுக்கோங்க, சபைக்கு எதிர்ப்பு ஒரு நாளும் வெளியிலிருந்து வருவதே இல்லை. அவன் சொல்றான், இவன் சொல்றான், காவிப்படை கர்நாடகாவில் அப்படிலாம் பண்றான், அதெல்லாம் சும்மா. ஒரு நாளும் சபையின் அழிவு வெளியிலிருந்து வராது, உள்ளுக்குள்ளதான். உள்ளுக்குள்ள இருந்தான். திரும்பமா சொல்றேன், ஆலயத்தை பரிபாலனம் செய்தவர்கள், ஆலயத்தில் பலி செலுத்தின பிரதான ஆசாரியர்கள், வேதத்திற்கு விளக்கம் அளித்த வேத பண்டிதர்கள், வேத பாரகர்கள், மக்களுக்கு நியாயம் சொன்ன நியாய சாஸ்திரிகள், பக்தி பூனைகளைப் போல அலைந்த பரிசேயர்கள், ஆன்மீகத்தின் போர்வையில் அரசியல் நடத்தின சதுசேயர்கள், இவங்களெல்லாம் சேர்ந்துதான் கூட்டுச்சதி பண்ணி இயேசு கிறிஸ்து என்ன செய்யணும்னு விரும்பினாங்க? கொலை செய்யணும்னு விரும்பினாங்க. எதிரி வெளியில் இல்ல, உள்ள இருக்கிறான். தப்பான எண்ணம் கொண்டிருப்பதற்கு காரணம் தலைப்பிரட்டைத்தனம். வேதம் தெரியல. வேதம் தெரியலன்னா அவன் எதுக்குறான், அவன் எதுக்குறான் அப்படி இப்படின்னு நம்ம கூச்சல் போடுவோம். நாம் செபிக்க வேண்டியது, எங்கள் ஆலயத்துக்குள் இருந்த சபைகளுக்குள் இருந்து அழிவு வரக்கூடாது. அதனால்தான் மேஜையில விற்பவர்களையும் வாங்குகிறவர்களையும் என்ன செய்கிறார்? காசுக்காரர்களையும் துரத்தி விட்டார். அங்க என்ன நடந்துச்சுன்னா, ஆலயத்திற்கு பல நாடுகளில் இருந்து அவர்கள் எதுக்கு வருவாங்க? பண்டிகை ஆசரிக்க வருவார்கள். பாஸ்கா பண்டிகை ஆசரிக்க வருகிற போது, அந்த காலத்துல நீங்க திருச்செந்தூருக்கு கொடைக்கு போறவங்க வண்டிக்கு பின்னால என்ன செய்வான்? ஆடு மாடை கூட்டிக்கிட்டே வருவான். பார்த்திருக்கீங்களா? அது ஒரு காலம். அதே மாதிரி இவங்களும் நடந்து வரும்போது ஆரோகண சங்கீதங்களை பாடிக்கொண்டு ஆடுகளையும் மாடுகளையும் கொண்டு வருவாங்களாம். அதை கொண்டு வந்து ஆட்டு வாசல் கொண்டு போய் நிறுத்தினா, அதை ஒருத்தன் ஒரு வெட்டினரி டாக்டர் பார்த்து சொல்லிட்டா பரவாயில்ல, இவங்க ஆளு ஒருத்தன் அண்ணா காய்பா குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆளு கேட்ல நின்னுகிட்டு, இது நுசல் கொண்டது, யாருக்கு படைக்க கூடாது? ஆண்டவருக்கு படைக்கிறது எப்படி இருக்கணும்? பழுதற்றதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவானா. அப்ப என்ன பண்றதுங்க? நல்லாதாங்க இருக்கு, வரும்போது நல்லதா இருந்துச்சு, நீங்க வித்தியாசமா சொல்றீங்களே, உள்ள போறியா வெளியே போறியா? அவன் முத்திர குத்துனாதான் பலியிட முடியும். பொய்யா சொல்லுவானா. ஆலயத்துக்குள்ள இவன் ஆளே ஒருத்தன் வச்சிருப்பானா, நீ வெளியே எங்கேயும் போக வேண்டாம், இந்த ஆட்டை வித்துட்டு விட்டுட்டு போ, அங்க போய் ஒரு ஆடு வாங்கிக்கன்னு சொல்லுவானா. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தா வெளியில ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து அவன் ஆறாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள ஆடு விற்பானா. இல்லைன்னா டபுள். நேரம் ஆக ஆக ஆடு குறைஞ்சிச்சுன்னா என்ன செய்யும்? டிமாண்ட் சப்ளை தியரி தான். ஆடு கம்மி ஆயிடுச்சுன்னா விலை என்ன செய்யும்? கூடும். எலக்ட்ரிசிட்டி ரெண்டு நாள் வரலன்னா கேண்டில் விளக்கு குறையுமா கூடிருமா? அது மாதிரிதான். என்னையா இவ்வளவு அநியாயமா கொள்ளடிக்கிறீங்க? கொள்ளன்னு சொன்னா உனக்கு ஆடு கிடையாது, வெளியே போடுவான். குடியா, அவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பிரயாணம் பண்ணி பலி செலுத்த வந்திருக்கேன். அந்த ஆடை பார்த்தா சொங்கி மாதிரி இருக்குமா? என்னங்க நசல் கொண்டு ஆடை தர்றீங்க? ஏய், இதுதான் சுத்தமான ஆடு தான். இப்படியே ஏமாத்திருக்காங்க அஞ்சு தலைமுறை அண்ணாவும் காய்பாவும். ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல, ஒரே மனிதன் தான் அவனுடைய ஆயுள் பரியந்தம் இருக்க வேண்டும் என்று இருக்க எல்லாத்தையும் அவங்களுக்கு என்ன மாத்திக்கிட்டாங்க.
எல்லாத்துலயும் காசு, கமிஷன். வெளிநாட்டு பணத்தை கொண்டு வந்தா காணிக்கை பெட்டியில போடாத, அதுல சொரூபம் இருக்கு. யாதொரு சிறுபத்தை உண்டாய்க்கும் நமஸ்கரிக்கும் சேவிக்க வேண்டாம் இருக்கு. கோயிலுக்குள்ள இந்த காணிக்கை வரக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? அங்க போ, எக்ஸ்சேஞ்ச் கவுண்டர் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட்ல பன்னெண்டரை பெர்சன்ட் கமிஷன். இந்தியன் ருப்பியை கொடுத்தா ஆலயத்துக்குள் புழங்குகிற நாணயத்தை கொடுப்பார்கள். பன்னெண்டரை கமிஷன் அமைத்துருவாங்க. பன்னெண்டரை கமிஷனா தெரியுதா உங்களுக்கு? ஒரு ரூபாய் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பாங்க? எண்பத்தி ஏழரை. என்ன லாபமா நஷ்டமா? இந்த பன்னெண்டு பெர்சன்ட் யாருக்கு போகும்? அண்ணா காயபா ஆரிய சங்கத்துக்கு போகும். இப்படியே சுருட்டி இருக்காங்க. ஆலயத்தின் பேரில் சிலர் பிழைப்பு நடத்துகிறவர்கள் சபைகள் தோறும் நான் பார்க்கிறேன். அவர்கள் பக்தியாக கூட இருக்கிறார்கள். நம்ம சபையில இது நடக்கக்கூடாது. இது தேவனுடைய வீடு, அது கலக கோட்டையாக மாற்றக்கூடாது. நான் இன்றைக்கு திருச்சபைக்கு சொல்வது, தேவன் தம்மை பரிகாசம் பண்ண விட்டார். இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். அது எவன் மேல் விழுகிறதோ அவனை நசுக்கி போடும். தேவன் தம்மை பரிகாசம் பண்ண விட்டார். அதனால இன்றைக்கு தேவை தேவ ஞானம் நமக்கு தேவை. வெளிச்சத்துக்கு வரணும். அறியாமை என்னும் இருளில் படர்ந்திருக்கும் போது வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். வேதத்துக்கு திரும்புங்கள், தேவன் பக்கம் திரும்புங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் திருச்சபைக்கும் ஒரு பிரகாசமான எதிர்காலம் காத்திருக்கிறது. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? சில நொடிகள் மாத்திரம். அவங்கள்ட்ட ஆசையா கேட்பீங்களா? இந்த தேவனை நான் பரியாசம் பண்ண அவர் அனுமதிக்க மாட்டார். அவரை ஒரு கூலிக்காரனாக நான் பொருத்தி கொள்ள முடியாது. என் ஆண்டவர் என் எடுபிடி அல்ல. எப்பிராமியரோ என் நேசரை கூலிக்கு பொருத்தி கொண்டார்கள் என்று ஒரு வசனம் இருக்கிறது. அவர் அன்புள்ளவர், கண்டிப்புள்ளவர். வெளிப்பிரகாரமான சுத்திகரிப்பு அல்ல, உள்ளும் புறமும் உண்மை இருந்தால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை உலகம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளும். இதயத்தில் பரிசுத்தம், எண்ணத்தில் பரிசுத்தம், தேகத்தில் பரிசுத்தம், ஆன்மாவிலே பரிசுத்தம். இதை எங்களுக்கு தாரும் சுவாமி. எங்கள் ஜபங்கள் எல்லாம் உரிமையோடு உம்மிடம் பேசும் பரிவர்த்தனையாக இருக்கட்டும். பிதாவோடு பேசுவது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை மறந்துவிட்டு கண்மூடித்தனமாக யாராவது எங்களுக்காக ஜெபிப்பார்களா என்று ஒரு பிச்சைக்காரனை போல காத்து கிடக்கிறோமே. தகப்பனிடம் போய் கேட்காமல் தாயிடம் இருப்பது போல நடந்து கொள்கிறோமே சுவாமி, எங்களை மன்னியும். உம்முடைய வெளிச்சத்தை எங்களுக்கு தாரும்.
நாங்கள் நினைப்பதை நீர் செய்ய வேண்டும் என்னும் மமதை சிந்தனைக்கு எங்களை விடுதலை ஆக்கும். ஒப்புரவாக்குதலின் சுவிசேஷத்தை அறிந்த நாங்கள் பிரிந்து போவதற்கான முகாந்திரங்களை தேடாமல் இருக்க, அது நிமித்தம் எங்கள் குடும்ப வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கட்டும். இன்றைக்கு ராத்திரி நாங்கள் கணவனும் மனைவியுமாக ஒருவரோடு ஒருவர் மனம் பொருந்தட்டும் சுவாமி. கசப்பை நீக்கி அன்பை வாரி வழங்கும் கிருபை எங்களுக்கு தாரும். பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை கொண்டு எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சபையையும் நீர் சேர்த்து ஆவி சேர்த்து கட்டி வையும் சுவாமி. ஆலயத்தை ஒரு விளையாட்டு தலமாக, அது அரசியல் சதுரங்க ஆட்டமாக மாற்றாதபடி எல்லா பக்தி வினயத்தோடும் உம்மை சேவிப்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். ஆலயத்தின் அதிபதி வந்தபோது அவரை புறம்பாக்கி நகரத்திற்கு அப்புறப்படுத்தி கொலை செய்தவர்களைப் போல அநேக நேரங்கள் நாங்கள் நடந்திருக்கிறோம் சுவாமி. உம்மை அவமானப்படுத்தி இருக்கிறோம், வேதனைப்படுத்தி இருக்கிறோம், துக்கப்படுத்தி இருக்கிறோம். உலகத்தாருக்கு முன்பு நாங்கள் நிந்தையும் அவமானமுமாக மாறியிருக்கிறோம். இந்த நிலைகள் எல்லாம் மாறட்டும். இந்த அழகிய திருச்சபைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை உம்முடைய ஆளுமைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அழகிய புனித கிறிஸ்தவ வாழ்க்கை நடத்துவதற்கும் ஆரோக்கியமான சூழலை வளர்த்துக் கொள்வதற்கும் யோசுவாவை போல குடும்பமாய் உம்மை சேவிக்கும் உடன்படிக்கை செய்து கொள்ளவும், இந்த பகுதியில் இருக்கும் மக்களுக்கு மெய்யாகவே இந்த திருச்சபை ஒரு கலங்கரை விளக்கமாக திகழவும் நீர் கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.